தங்களுடைய ஃபர்ஸ்ட் டூ IPL சீசன்ஸ்ல பிளே ஆஃப் ரீச் பண்ணியிருந்தாலும் பிளே ஆஃப்ல அதே இன்டென்ட்டையும் ஸ்பார்க்கிங் காமிக்காதனால IPL ஃபைனல்ஸை ரீச் பண்ண முடியாத ஒரு டீம் தான் LSG. இந்த டீம் KL ராகுல் தான் ரொம்ப சார்ந்து இருக்குதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி போன வருஷம் ரொம்பவே எழுந்துச்சு அப்படிங்கறத சொல்லி ஆகணும். Because once KL rahul out ஆயிட்டாரு அப்படின்னா அந்த டீம் அங்கேயே மேட்சை வந்து ஆப்போசிஷனுக்கு விட்டு கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் போன வருஷம் 2022 IPL சாம்பியன்ஸான குஜராத் டைட்டன்ஸ்க்கு எதிரான ஒரு போட்டியில 130, அதாவது 130 கூட சேஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு டீமுடைய IPL hopes இந்த வருஷம் எப்படி இருக்கும் அண்ட் அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதா ஒரு அனாலிசிஸ் வீடியோவா இந்த வீடியோல பார்க்க போறோம். Hey guys, let's get back to Tamil Updates Plus. Last year IPL season half way மார்க்லேயே வந்து KL ராகுலுக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்ட காரணத்தினால அவர் வந்து ஃபர்தர் ரிமைண்டர் ஆஃப் the IPL கலந்துக்க முடியாத மாதிரி ஆச்சு. அண்ட் we all know அது LSG பெர்ஃபார்மன்ஸை எந்த அளவுக்கு பாதிச்சுது அப்படின்னு. பட் இந்த வருஷம் KL rahul is back and fit அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். பட் ஒரு விஷயம் நம்மளால மறுக்கவே முடியாது, என்னன்னா LSG டீம்ல KL ராகுல் மேலதான் ஓவர் டிபெண்டன்ஸ் இருக்கோ அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் இந்த வருஷம் KL ராகுல் மேல இருக்கிற ஓவர் டிபெண்டன்ஸ் குறையுமா? KL ராகுலை தவிர இருக்கிற மற்ற பிளேயர்ஸ் தங்களுடைய இண்டிவிஜுவல் பெர்ஃபார்மன்சஸை புட் ஃபார்வர்ட் பண்ணுவாங்களா? சொல்லுங்க ஜியா.
இந்த IPL 2024ஓட ஆக்ஷன்ல LSG பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிக்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். சிவம் நாவி ரொம்பவே நல்ல ஃபாஸ்ட் பவுலர் அண்ட் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலரா உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. சித்தார்த் மணிமாறனை பார்த்தீங்கன்னா LSG அணி எடுத்திருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஷின் குல்கர்னி மாதிரியான ஒரு பிளேயர் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஸ்வப்னில் சிங்கை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க. ஷமார் ஜோசப் பார்த்தீங்கன்னா மார்க்வுட்டுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. அண்ட் தேவ்தூத் படிக்கலை பார்த்தீங்கன்னா ட்ரேட் பண்ணியிருக்காங்க lucknow super giants அணி. அதனால இந்த வாட்டி lucknow super giants அணியை பார்த்தோம்னா ரொம்பவே நல்ல சைடாக தான் தெரியுது. பட் அவங்க பெர்ஃபார்மன்ஸ்ல எப்படி வெளிப்படுத்துவாங்க அப்படின்றது தான் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் இன் IPL 2024 determine பண்ணும் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். அண்ட் KL ராகுலோட ஓவர் டிபெண்டன்ஸை பத்தி பேசணும்னா நிக்கலஸ் பூரானும் பார்த்தீங்கன்னா இப்ப நல்ல பயங்கரமான ஃபார்ம்லேயே இருக்காரு. கியூடேக்கே நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேவ்தூத் படிக்கல் திருப்பி ஓப்பனிங் பண்ற காரணத்தினால lucknow super giants அணி KL ராகுல் கிட்ட இருந்து கொஞ்சம் ஒர்க்லோட பாத்தீங்கன்னா எடுக்கலாம் அப்படின்றது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ லக்னோ பிச் எப்படி இருக்கும் அண்ட் லக்னோ பிச்ல எந்த ஒரு பார் ஸ்கோரா இருக்கும், என்ன ஸ்கோர் ஒரு பார் ஸ்கோரா இருக்கும் அஜய்?
போன வருஷம் விராட் கோலிக்கும் கௌதம் கம்பீருக்கும் ஒரு ஃபைட்டே நடந்திருக்கும். அது வந்து லக்னோவில் நடந்த RCB vs LSG மேட்ச்ல தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும் லக்னோ எந்த அளவுக்கு திணறி இருப்பாங்க அந்த ஸ்கோரை சேஸ் பண்றதுக்கு. ஒரு 130 ஸ்கோர் தான் அடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பேசிக்கலி it's simple, லக்னோடைய பிச் வந்து ரொம்பவே வந்து ஸ்லோயிஷ் பிச்சாக இருக்கும். அண்ட் மேட்ச் ப்ராக்ரஸ் ஆக ப்ராக்ரஸ் ஆக ரொம்ப ஸ்லோவாகும் அப்படிங்கிறது எங்களுடைய கருத்து, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ 150 அப்படிங்கிறது வந்து ஒரு பார் ஸ்கோர், ஏன் அபவ் பார் ஸ்கோர் அப்படின்னு சொல்லலாம். And with Naveen ul Haq and சிவம் மாவி மாதிரியான பிளேயர்ஸ் வந்து ரொம்பவே நல்லா யூஸ் பண்ணிக்க முடியும். ஆஸ் வெல் அஸ் ஸ்பின்னர்ஸ்க்கு ஒரு நல்ல அசிஸ்டன்ஸ் இருக்கு அப்படிங்கறத நம்மளால ஒரு மறுக்க முடியாத பாயிண்ட் அப்படிங்கிறத சொல்லி ஆகணும். அமித் மிஸ்ராவுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா will be placed. And Siddharth Manimaran, if he comes into the playing 11, டெஃபினட்டா அவரால் தன்னுடைய ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு என்னுடைய கருத்து. ஸோ யா, IPL 2024ல LSG உடைய இனிஷியல் பிளேயிங் 11ஆ என்ன இருக்கும் and what can we expect?
Openers பார்த்தீங்கன்னா Quinton de Kock and Devdutt Padikkal தான் வச்சு ஓப்பன் பண்ணுவாங்க. நம்பர் 3ல பார்த்தீங்கன்னா தீபக் ஹூடா ஆடுவாரு. சப்போஸ் குவிண்டன் டிகாக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலன்னா கைல் மேயர்ஸ் உள்ள கொண்டு வருவாங்க. நம்பர் 4ல பார்த்தீங்கன்னா kl rahul கேப்டன். ஓவர் டிபெண்டன்ஸ் இருக்குமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்க பொழுது சீசன் போக போக தான் நமக்கு தெரிய வரும் அதை பத்தி. நம்பர் 5ல பார்த்தீங்கன்னா மார்க்கஸ் ஸ்டோனிஸ் ஆடுவாரு. நம்பர் 6ல பார்த்தீங்கன்னா நிக்கலஸ் பூரன் ஆடுவாரு. நம்பர் 7ல பார்த்தீங்கன்னா ஒரு பினிஷரா ஆயுஷ் பதோனி ஆடுவாரு. 8ல குருணால் பாண்டியா ஆடுவாரு. 9ல பார்த்தீங்கன்னா சிவம் மாவி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். நம்பர் 10ல பார்த்தீங்கன்னா அமித் மிஸ்ரா, நம்பர் 11ல ரவி பிஷ்னாய் அண்ட் 12th பிளேயரா பார்த்தீங்கன்னா நவீன் உலாக் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ அஜய், நீ என்ன நினைக்கிற? இந்த சீசன்ல டைகர் கா ஹுக்கும் பிளேயர் ஆஃப் the சீசனா யார் இருப்பாங்க lucknow super giants அணியை பொறுத்த வரைக்கும்?
First up captain kl rahul தான் டெஃபினட்டாக வருவார் டைகர் காவுக்கும் ஃபர்ஸ்ட் கண்டென்டரா. Because over the years அவர் வந்து எந்த டீமுக்கானாலும், பஞ்சாப்காக இருந்தாலும் சரி, LSGக்காக இருந்தாலும் சரி, கன்சிஸ்டன்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாரு. எக்ஸப்ட் போன வருஷம் ரொம்பவே கிரிட்டிசைஸ் ஆனாரு, because ரொம்பவே ஸ்லோ இன்டென்ட் காமிக்கிறனால. I think இந்த வருஷம் அவர் வந்து in middle order number 6, number 4, 5 மாதிரி ஆடுறாரு. ஸோ I think அவர் வந்தோடனே அடிக்கிற மாதிரி அவருடைய நியூ ரோல் தான் நம்ம பார்க்க போகிறோம். I think இது வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச்சை கிரியேட் பண்ணால் I think new KL ராகுலை பார்ப்போம். ஸோ நம்பர் 2 வந்து நான் நிக்கோலஸ் பூரன் சொல்வேன். Because MI நியூயார்க்காக இருந்தாலும் சரி அண்ட் IL T20யாக இருந்தாலும் சரி, எம்ஐ டீமுக்கு வந்து பயங்கரமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஃபைனலை ஜெயிக்க வைக்கிறதுல ஒரு தரமான பிளேயராக இருந்திருக்காரு. அண்ட் ஃபார்முக்கு வந்துட்டாரு, நிச்சயமா சொல்லி ஆகணும். ஸோ I think Pooran இந்த வருஷம் ஒரு டெஃபனட் கண்டெண்டர் ஃபார் டைகர் கா ஹுக்கும் பிளேயர் அண்ட் கன்சிஸ்டன்ட் பேட்டராகவும் இருப்பாருன்னு என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். தென் நம்பர் 3 வந்து சித்தார்த் மணிமாறன். ஏர்லி ஆன்டிசிபேஷன் தான், but if he gets a chance டெஃபினட்டாக அவர் வந்து சான்சஸை யூஸ் பண்ணிக்கிறதுக்கான, யூட்டிலைஸ் பண்ணிருக்கிறதுக்கான, ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல பிளேயர் அண்ட் அவருக்கு சாதகமான பிச்சர்ஸ் நிறைய ஹோம் கிரவுண்ட் பிச்சர்ஸாகவே இருக்குது அப்படிங்கிறத என்னுடைய கருத்து.
அண்ட் சித்தார்த் மணிமாறனை பத்தி சொல்லும் போது அகில் ஹோசேன் மாதிரி சித்தார்த் மணிமாறன் போடுறாரோ அப்படின்றது என்னோட பர்சனல் கருத்து. நல்ல ஃபாஸ்டா ஸ்டெம்ப்ல எய்ம் பண்றாரு அவரோட பவுலிங்ல. அதனால சித்தார்த் மணிமாறன் ஒரு நல்ல பவுலரா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஸோ அஜய், நீ என்ன நினைக்கிற?
Lucknow super giants அணி இந்த வாட்டி பிளே ஆஃப்ஸ்க்கு போவாங்களா, இல்லைனா புஷ் பண்ணுவாங்களா, இல்லைனா பாட்டம் ஆஃப் the டேபிள்ல முடிப்பாங்களா?
ஆன் பேப்பர் ப்ராபப்ளி சொல்லணும்னா பாட்டம் ஆஃப் the table தான் நான் சொல்லுவேன். Because இன்னுமே அந்த ஓவர் ரிலையன்ஸ் இருக்குதோன்னு தோணுது. Like KL rahul as well as அந்த குருணல் பாண்டியாவாக இருக்கட்டும், கியூடிகேவாக இருக்கட்டும், இவங்க மேலே தான் ஏதோ ஓவர் ரிலையன்ஸ் இருக்குதோன்னு தோணுது. Unless and until youngsters come in to the force அப்படின்னு பார்க்கும்போது அவங்க வந்து ஆன் பேப்பரில், இன்ஃபேக்ட் ஆன் பர்ஃபார்மன்ஸ் கூட அவங்க வந்து பாட்டம் ஆஃப் the table தான். பட் ஒருவேளை அமித் மிஸ்ராவாக இருக்கட்டும், Siddharth Manimaran if gets chance அவராக இருக்கட்டும், ஸ்டாய்னிஸாக இருக்கட்டும், தீபக் ஹூடாவாக இருக்கட்டும், இந்த மாதிரி அதர் நேம்ஸ் அதர் பிளேயர்ஸ் வந்து once they come in to the force டெஃபினட்டாக அவங்க பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு எனக்கு தோணுது. Push for the play off அப்படின்னு சொல்லுவேன்.
ஸோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அஜயோட கருத்துல நீங்க ஸ்டாண்ட் ஆன் பண்றீங்களா, இல்லைனா நீங்க அஜயோட கருத்துல மாற்று கருத்து வைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.